ஆத்தும இரட்சகர் ஆத்துமாவுக்காய் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டுக்கொண்ட அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். யோவான் நான்கு பதினான்குல, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது என்று இயேசு பேசுகிறார். என் அன்பான தேவனுடைய ஜனமே, தேவன் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்க விரும்புகிறார். அந்த தண்ணீரிலேயே ஜீவன் இருக்கிறது. அதை நீங்கள் குடித்தால், அந்த தண்ணீரை ஒரு முறை பருகினால் ஒரு காலம் வறட்சியற்ற தாகமற்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அது எந்த தண்ணீர்? அதுதான் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம். அதை பெற்றுக்கொள்ளுங்கள் என் அன்பு நண்பரே. உங்கள் வாழ்க்கையில விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள், நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள், சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அந்த அபிஷேகம் கொண்டு வருகிற ஆசீர்வாதங்களை பேசி முடியாது. அத்தனை நன்மைகளும் அதிலே உண்டு. குடித்து கொள்ளுங்கள், தாகம் தீர்த்து கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.